பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன்.
இதுதாங்க பாகிஸ்தானோட நிலைமை இன்னைக்கு. இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் ஆரம்பிச்சு 2 நாளைக்குள்ள பாகிஸ்தான் கவர்மெண்ட்டோட நிலைமை என்னன்னு தெரியுமா? அவங்களோட எக்கனாமிக் அஃபேர்ஸ் டிவிஷன் எங்களுக்கு லோன் கொடுங்க, போரை நிறுத்த சொல்லுங்க அப்படின்னு மற்ற நாடுகள் கிட்ட கெஞ்சிட்டு இருக்காங்க. இவங்களோட இந்த பிச்சை எடுக்கிற போஸ்ட் வைரலாக கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம அந்த அக்கௌண்ட் ஹேக் ஆயிடுச்சுன்னு ஒரு மெகா உருட்டு உருட்டிருக்காங்க. இப்போ பாகிஸ்தானோட நிதி நிலவரம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பாகிஸ்தான் கிட்ட ஃபாரெக்ஸ்னு சொல்லப்படுற ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ்ஸ் 15 பில்லியன் அமெரிக்கன் dollar தான் இருக்கு. இந்தியா கிட்ட சுமார் 700 பில்லியன் அமெரிக்கன் டாலர் ஃபாரெக்ஸ் இருக்கு. அதனால பல நாள் இந்த போர் தொடர்ந்தாலும் நம்மளால ஓரளவுக்கு சமாளிக்க முடியும், அவங்களால கட்டாயமா முடியாது. அப்படி அவங்க நிஜமாவே பண உதவி கேட்டு போனா யாரெல்லாம் கொடுப்பாங்கன்னு பார்க்கலாம். லிஸ்ட்ல முதல்ல இருக்கிறது சைனா. அவன் ஏற்கனவே அமெரிக்காவோட எல்லா மேனுஃபேக்சரிங்கும் இந்தியாவுக்கு போயிட்டு இருக்குன்னு கடுப்புல இருக்கான். அதனால தான் பாகிஸ்தானையும் பங்களாதேஷையும் உசுப்பேத்திக்கிட்டே இருக்கான் இந்தியாவை பிஸியா வச்சுக்க. அவன் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவான். அடுத்து டர்க்கி. அவங்க பிரசிடென்ட் எர்டோகன் காஷ்மீர் விஷயத்துல ஓப்பனாவே பாகிஸ்தானுக்கு இதுக்கு முன்னால சப்போர்ட் பண்ண ஆளு. பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை கண்டிக்க துப்பு இல்ல. ஆனா பாகிஸ்தான் 2 அடி வாங்கின உடனே சப்போர்ட்க்கு வந்து ட்வீட் போட்டு கதறான். இப்போ நியூட்ரலா எந்த நாடுகள் இருக்குன்னு பார்க்கலாம். ஈரானும் ஓஐசியில் இருக்கிற சில இஸ்லாமிக் கண்ட்ரிஸும் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணும். சவுதி அரேபியா முன்னாடி பாகிஸ்தானுக்கு நிறைய பண உதவி பண்ணியிருக்கு. ஆனா சமீபத்துல அவங்கள நியூசன்ஸ் பண்ற ஒரு கொசு மாதிரி தான் பாக்குறாங்க. கிட்டத்தட்ட 5000 பாகிஸ்தானிகளை சவுதியில இருந்து பிச்சைக்காரங்கன்னு சொல்லி வெளியேற்றிட்டாங்க சமீபத்தில். யூகே, யூரோப்பியன் யூனியன் ரெண்டு பக்கத்துக்கும் சப்போர்ட் பண்ணாம இது வரைக்கும் அமைதியா இருக்காங்க. இந்த பக்கம் இந்தியாவுக்கு சப்போர்ட் ஏறிட்டே போகுது. இஸ்ரேல், ஜப்பான், பிரான்ஸ், ஆஸ்திரேலியா ஓப்பனாவே நமக்கு சப்போர்ட் பண்றாங்க. அடுத்து ரஷ்யா. அவங்களுக்கு பாகிஸ்தான் ஒரு வெப்பன்ஸ் கஸ்டமர். ஆனா பாகிஸ்தான் அவங்க கிட்ட வெப்பன்ஸ் வாங்குற நிலைமையில இல்லை இப்போ. அதுவும் இல்லாம இப்போ இந்தியா ரஷ்யாவுக்கு ரொம்ப crucial trade partner. Past relationships படி பார்த்தா அவங்க நமக்கு தான் சப்போர்ட் பண்ற வாய்ப்பு இருக்கு. அமெரிக்கா ரெண்டு நாடுகளுமே சண்டை போடாதீங்கப்பா அப்படின்னு சொல்றாங்களே தவிர நமக்கு தான் சப்போர்ட். ஏன்னா அவங்களுக்கு சைனாக்கு மெயின் ஆல்டர்னேட்டிவா இந்தியா தான் இருக்கு. ஒரு பக்கம் இந்தியா அடிக்க, இன்னொரு பக்கம் பலோச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி பாகிஸ்தானி ஆர்மியை பொளந்து கட்டுது. ரெண்டு பக்கத்துல இருந்தும் சிக்கி சின்னபின்னமாயிட்டு இருக்கு பாகிஸ்தான். இவங்களை மீட்டெடுக்க யார் வராங்கன்னு பார்க்கணும்.